அது வேற ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சா? ஆஹா! சில்லுன்னு ஒரு காதல் அப்படின்னு ஒரு மூவி வந்து பயங்கரமான.
அப்படி இல்லைங்க. அந்த அந்த படம் சொல்லும்போது நான் கிருஷ்ணா சார் கிட்டயே சொல்லுவேன். எல்லா இன்டர்வியூஸ்லயும் சொல்லியிருக்கேன். ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாள் விழுந்து கால் ஃப்ராக்சர்.
ம்.
Hairline crack.
Super.
அந்த வண்டி ஓட்டுவேன்.
ஓகே.
லைசென்ஸ் அன்னைக்கு கிடையாது. இப்போ இருக்கு.
சரி.
அது அது தனியா ஓட்டியிருந்தா ஓகே. அதுக்கு சைடுல ஒரு சைடுல அந்த எக், இன்னொரு சைடுல அந்த இது எல்லாமே வச்சு குடுத்து
பால் பாத்திரம் எல்லாம்.
<laughs>
அப்ப நெக்ஸ்ட் டே ஓகே ஓட்டணுமே சரின்னு சொல்லிட்டு, எனக்கு ஷூட் இல்ல அன்னைக்கு.
ஓகே.
இருந்தாலும் போய் அங்க போய் நின்னு, அங்க இருக்கிற ஒரு மேக்கப் அண்ணாவையும் கூட்டி போய் 2 பேருமே விழுந்து எனக்கு
இந்த டெடிகேஷன் தான் மேம் உங்கள இங்க வந்து நிப்பாட்டிருக்கு.
கால் ஃபுல்லா அங்க ஃபுல்லா அந்த மட்டி ஏரியா இருக்கும். கால் அங்கேருந்து இங்க வர கிழிஞ்சிருச்சு. அது வேற Rural area.
ஐயய்யோ! ஆ.
அவங்க வந்து காப்பி தூள் போட்டுட்டாங்க. பிளட் நிக்கணும்னு சொல்லிட்டு. டாக்டர் கிட்ட போனா என்ன திட்டு திட்டுன்னு திட்டுனாங்க. ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஷூட்ல இருந்து கால் அப்படியே வீங்கியிருக்கும். ஒண்ணும் பண்ண முடியல. ஒரு நாள் சரி ரொம்ப டர்ட்டா இருக்கேன்னு சொல்லி ஸ்டாக்கிங்ஸ் போட்டுட்டேன். செப்பல் போட முடியாது. கடைசியில அந்த ஸ்டாக்கிங்ஸ் அங்க ஒட்டி ஹாஸ்பிட்டல்ல போய் கிளீன் பண்ணி அங்க நின்னு ஷூட் பண்ண அவ்ளோ நாளுமே ஷாட் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னோனே எனக்கு ஒரு சேர வந்து குடுப்பாங்க. ஃப்ரண்ட்ல ஒரு ஸ்டூல் குடுப்பாங்க. நான் கால் ஏத்திடுவேன். ஏன்னா அவ்ளோ வீக்கம். ஒண்ணுமே பண்ண முடியாது. அத வச்சு தான் ஃபுல்லா ஷூட் பண்ணேன். பார்க்கும்போது நல்லா நெறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆ.
ஆனா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மறக்கவே முடியாது. எனக்கு பயம் சார் கிட்ட சொல்றதுக்கு. ஏன்னா ஷூட் ஆரம்பிக்கவே இல்ல. அதுக்குள்ள ஹேர்லைன் ஃபிராக்சர்ன்னு சொல்லிட்டு நான் எப்படி போய் நிக்கிறது?
ம்.
நான் சார பார்க்காம பார்க்காம இருந்தேன். கடைசியில சாரே ஷூட் முடிச்சு வந்தோனே, "கால உடைச்சிட்டியா? இன்னும் என்ன பண்றது? நான் வந்து நடிக்கிறேன் சார்."
ஆனா பரவால்ல, உங்களுக்கு அந்த ஸ்கர்ட்ஸ் இருந்தனால மேனேஜ் பண்ணிட்டீங்க.
ஆ.
ஸ்கர்ட் இருக்குன்னா இல்ல ஷார்ட் இருக்கு. லைக் வேற மேல ஏறி இது பண்ற மாரி. கால் காட்ட முடியல. ஏன்னா இங்கேருந்து இங்க இப்போ இருக்கு அந்த ஸ்கார் பாருங்க. அங்கேருந்து அங்க வரைக்கும் இருக்கு. மட்டு வேற செப்பல் போட முடியல. Last by the end of day நான் ரூமுக்கு போறதுக்கு பதிலா டைரக்ட்டா ஹாஸ்பிட்டல் போவேன். ஹாஸ்பிட்டல்ல போய் டிரெஸ் பண்ணிட்டு, கிளீன் பண்ணிட்டு திருப்பி ரூம்.
பைக் ஆக்சிடென்ட்டா? ஸ்கூட்டில எதுவும் கீழ விழுந்ததா?
ஆமா, அந்த எம்ஐடி.
ஸ்கூட்டி இல்ல, இந்த எம்ஐடி.
எம் எம் ஐயய்யோ!
இல்ல, அது எம்ஐடி என்னன்னா, நான் ஓட்டி அந்த அந்த ஓட்டி பழகுனது அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ரூரல் ஏரியால.
அது எடுத்தாலே எகிறுமே ஃபர்ஸ்ட்டு.
சோ கல் இருந்தது. அதுக்கு நடுவுல இவர் பின்னாடி இருந்தாரு. ஒரு சைடுல அந்த இதெல்லாம் தூக்கிட்டு சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லி ஆக்ஸலரேட் அப்படியே திருப்பிட்டாங்க. அப்படியே திருப்பிட்டு அப்படியே எனக்கு பயம்.
அது இப்படி விட்டாலே இங்கே ஏறும்.
நான் விழுந்தது எனக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு.
ஓகே.
பின்னாடி இவர் இருக்காரா என்ன திரும்பி பாக்குறதுக்கான பயம். அவருக்கு ஏதாவது எனக்கு அதுதான் எனக்கு விஷயம்.
இந்த மனுஷன் இருக்காரா? இல்லையா?
எனக்கு இல்ல, அவருக்கு ஒண்ணுமே ஆகல. டச் வுட். அவருக்கு ஏதோ சீரியஸான இன்ஜுரி முடிச்சு அவர் ஏதோ ரிகவர் ஆகி தான் வந்து உட்காந்துரு. எனக்கு அதான் பக்குன்னு ஆயிடுச்சு. அம்மா சொன்னாங்க, நாளைக்கு நீ அப்ப போய் எடுத்துக்கோ. இல்லம்மா, டெடிகேஷன் ரொம்ப ஜாஸ்தியாகி நான் எடுக்கிறேன்னு சொல்லி விழுந்து காலும் ஃப்ராக்சர். ஆனா என்னோட மெயின் கன்சர்ன் நான் இல்ல. பின்னாடி இருக்கவங்க ஓகேவா இருக்காங்களா? பட் அவங்க he was fine only. அவங்களுக்கு அங்கங்க குட்டி குட்டி ஸ்கிராட்ச் அவ்வளவுதான்.
சூப்பர்.
அவங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா அப்புறம் நான் எனக்கு நம்ம லைஃப் லாங் இது பண்ணிருப்போம் இல்லையா?
ஐயய்யோ! இவ்ளோ பெரிய ஸ்டோரி இருக்கா இதுல? இது எங்கேயாவது சொல்லியிருக்கீங்களா?
இது வரைக்கும் சொல்லல.
ப்ரோமோ <laughs> வைக்கிறோம்டா ப்ரோமோ.
<laughs>